SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம்.
சொல் தமிழா சொல் 2025 பிரம்மாண்ட பேச்சு போட்டி சேலம் மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் 23/3/2025. இடம் AVS கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம். போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
தமிழகத்தில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்துகின்றோம் என கூறும் திமுக ஜனநாயகத்திற்கு விரோதமாக ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் உடனடியாக தடை செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பதாக திருச்சியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் குற்றம் சாட்டியுள்ளார்.
பொதுவாக பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும் தமிழகத்தில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்துகின்றோம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் உடனடியாக தடை செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, வழக்கு பதிவு செய்வது என்பதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொதுக்கூட்டத்திற்கும் கூட எங்களுடைய கருத்தை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கும் கூட காவல்துறை அனுமதி மறுத்தது. நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்று இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.